Welcome to Sevanthi Samayal. என்னுடைய ஸ்டைலில் காலிஃப்ளவர் முட்டை கிரேவி எப்படி தயார் பண்ணலான்னு பார்க்கலாம் இந்த வீடியோவில். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு காலிஃப்ளவர் பூவை நல்லா சுடு தண்ணியில் க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். 6 முட்டை எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் 2 தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன். 3 போல் பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 50 கிராம் அளவில் நான் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நமக்கு தேவையான பொருட்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சு ஒரு வாணல் வச்சுக்கிறேன். வாணல் நல்லா ஹீட் ஆனதும் தேவையான ஆயில் சேர்த்துட்டு 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நறுக்கி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் லைட்டாக சாஃப்டானால் போதும். இந்த அளவுக்கு வெங்காயம் சாஃப்டானதும் தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தக்காளி சீக்கிரம் சாஃப்ட் ஆகணுன்னா கொஞ்சமாக கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் சாஃப்ட் ஆகிறது வரைக்கும். இப்போ நல்லா சாஃப்ட் ஆயிருச்சு தக்காளி. இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நான் சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், காஷ்மீரி சில்லி பவுடர் 1/2 டேபிள் ஸ்பூன், சீரகத்தூள் 1/2 ஸ்பூன், மல்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூன், சிக்கன் மசாலா தூள் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை ஸ்மெல் நல்லா போகிறது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மசாலாவோட பச்சை ஸ்மெல் நல்லா போகிருச்சு. இந்த டைமில் க்ளீன் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை மசாலாவோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ மசாலா காலிஃப்ளவர் பூவோட நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த டைமில் கிரேவிக்கு தகுந்தாற் போல் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தாச்சு. இந்த டைமில் 2 கரண்டி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த டைமில் உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ கிரேவி கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ கிரேவி நல்லா கொதிக்க ஆரம்பித்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வந்ததும் நாம் எடுத்து வச்சுருக்க முட்டையை சேர்த்துடலாம். அப்படியே லைட்டாக கிண்டி விடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய காலிஃப்ளவர் முட்டை கிரேவி சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள்.
நம்ம இப்போ சூடாக பரிமாறிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஸ்டைலில் காலிஃப்ளவர் முட்டை கிரேவி சூப்பராக தயாராகியாச்சு. கண்டிப்பாக இதே போலவே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.